Audio Jungle.
நண்பர்கள் அனைவருக்கும் K V K three astrologerஇன் காலை வணக்கம். இப்போ South Africa versus India match, T twenty match, மூணு மேட்ச்சில் ஒன்று மழையால் நின்றுச்சு, மேட்ச் நடக்கலை. ரெண்டு மேட்ச்சு சொன்ன ரிசல்ட் வந்துருந்துச்சு. அதுக்கப்புறம் ஓடிஐ மேட்ச்சு, அதுலேயும் யார் வின் பண்ணும் அப்படிங்கிற சொன்னது வந்துருந்துச்சு. பிளேயர்ஸ் வந்து ஒவ்வொரு மேட்ச்லேயும் சேஞ்ச் பண்ணிக்கிட்டே இருந்தனால அதை சரியாக கணிக்க முடியலை. இருந்தாலும் மூணு மேட்சுமே வின்னிங் ரிசல்ட் கரெக்டாக வந்துருச்சு, பிளேயர்ஸும் கரெக்டாக வந்துருச்சு. அப்படி தான் எடுத்துக்கிறோன்னா இப்போ கிட்டத்தட்ட நைன்ட்டி பர்சன்ட் ரெண்டு டி டுவெண்ட்டிலையும் சரி ஓடிஐலையும் சரி நைன்ட்டி பர்சன்ட் ரிசல்ட் கரெக்டாக வந்துருச்சு. இப்போ லாஸ்ட்டு ஓடிஐ மேட்ச்சில் வந்து ஆர் கெய்க்வாட் அவர் எடுத்துக்கிறதுன்னு சொல்லியிருந்தேன், அவர் வரல, அதனால் வந்து அப்படியே தள்ளி போயிடுச்சு. ஒருவேளை வந்திருந்தால் சாம்சன் விளாண்டுருக்க மாட்டார், ராகுல் தான் விளாண்டுருப்பார். அவர் வரலைங்கிறதுனால ரிசல்ட் அப்படியே பின்னோக்கி போயிருச்சு. அது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. ஏன்னா நம்ம சொல்கிறது வந்து லாஸ்ட்டாக விளாண்ட பிளேயர்ஸ் லிஸ்ட்டு, அதை தான் நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். நிறையா பேருக்கு அது புரியவே இல்லைன்னு நினைக்கிறேன். கடைசியாக விளாண்ட பிளேயர்ஸ் லிஸ்ட்டை எடுத்து தான் நான் சொல்கிறேன் அப்படின்னு தான் நான் சொல்கிறேன். அப்படிங்கிறப்ப அதில் பிளேயர்ஸ் சொன்னக்கூடிய பிளேயர்ஸு ஓப்பனர்ஸே வரல அப்படிங்கிறப்ப அடுத்து வரக்கூடிய பிளேயர்ஸு கொஞ்சம் மாறி சேஞ்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நூறு சதவீதம் மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா வீடியோ போட்டேன்னா டெலிகிராம்லேயும் நான் வந்து அதை அது எப்படி சொல்கிறதுனா அது எந்த டீட்டெயில்ஸும் சொல்ல மாட்டேன் டெலகிராமில். இதில் வீடியோ போ பதிவு பண்ணிட்டேன் அப்படின்னா அவ்வளோதான், அதில் வந்து எதுவுமே சொல்ல மாட்டேன். பிளேயர்ஸ் சேஞ்சஸ் வந்தாலும் சொல்ல மாட்டேன். கேப்டன் சேஞ்சஸ் வந்துச்சுன்னா மட்டும் இதில் கே இதில் பதிவு பண்ணிவிடுவேன், யூடியூப்பில் கமெண்டில் போட்டு விட்ருவேன். அதனால் இதில் வீடியோ போட்டால் அதில் எதிர்பார்க்க வேணாம் அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கிறோங்க. இப்போ இந்த ஓடிஐ மேட்ச் நீண்ட நாட்களுக்கு பிறகு, நீண்ட வருடங்களுக்கு பிறகு கூட அப்படி சொல்லலாம், இந்தியா வின் பண்ணியிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி, வாழ்த்துக்கள். இந்தியா வின் பண்ணதுக்கு நம்ம சந்தோஷம் தான் படணும். இப்போ அடுத்து ரெண்டு டெஸ்ட் மேட்ச் இருக்குது. இந்த டெஸ்ட் மேட்சை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா நெட்டில் போய் எந்தெந்த பிளேயர்ஸ் விளாடுவாங்க அப்படிங்கிறத எடுத்து தான் நான் அந்த லிஸ்ட்டில் சொல்கிறேன். அதில் பிளேயர்ஸ் யாரும் வரல அப்படின்னாக்கா அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் தான் பார்த்துக்கிறணும், அதை வரிசையை பார்த்துக்கிறோங்க. இப்போ நான் சொல்கிற வரிசைப்படி வந்தால் நீங்கள் அதை ஃபாலோ பண்ணிக்கிறங்க. இல்லைன்னா வீடியோவை பார்த்துட்டு உங்கள் ஐடியாவுக்கு நீங்கள் எப்போவுமே நீங்களும் உங்கள் ஐடியாவுக்கு நீங்கள் டீமாக இருந்தாலும் சரி, ட்ரேடிங் பண்ணுறதா இருந்தாலும் சரி, அது உங்கள் ஐடியாவுக்கு நீங்கள் பார்த்துக்கிறணும். இப்போ இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஆர் சர்மா அவருடைய தலைமையில் S Gill, Y Jaiswal, V Kohli, S Iyer, K L ராகுல், R Ashwin, R Jadeja, M Siraj, J Bumrah, P Krishna, இல்லைன்னா எம் குமார், இது ரெண்டு பேரில் யாராவது ஒருத்தர் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.
South Africa side T Bavuma அவர் கேப்டன், அவருடைய தலைமையில் D Elgar, A Markram, K Pietersen, K Verreynne, M Mulder sorry W Mulder, K Maharaj, M Jansen, K Rabada, G Coetzee, அதாவது ரபாடா இல்லைன்னா கோட்ஸி அவரை சொல்லியிருக்கா யாராவது ஒரு ஆள், எல் இங்கிடி, என் பர்கர். இந்த மாதிரி டீம் இவங்க தான் விளாட போகிறாங்க ஃபஸ்ட்டு டெஸ்ட் மேட்ச் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு டெஸ்ட் மேட்ச் வந்து செவ்வாய்க்கிழமை, அதாவது இருபத்தி ஆறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நம்ம நேரம் வந்து ஒன்றரை மணி மதியம், அங்கே வந்து காலையில் பத்து மணி சவுத் ஆப்பிரிக்காவில் செஞ்சூரியன் அப்படிங்கிற இடத்துல விளாட்றாங்க. இந்த மேட்ச் எப்படி போகும்? ஏன்னா அஞ்சு நாள் மேட்ச் அப்படிங்கிற மாதிரி தான் அவங்க கணிப்பு. அஞ்சு நாள் நடக்கும் டெஸ்ட் மேட்ச். இது அஞ்சு நாள் நடக்குதா இல்லை ரெண்டு நாளில் முடியுதா இல்லை நாலு நாளில் முடியுதா அப்படிங்கிறத நான் வீடியோ சொல்லுவேன். அது வீடியோ கவனமாக கேளுங்க. கேட்டுட்டு அதுக்கப்புறம் என்னென்னு பாருங்கள். ஏன்னா சில மேட்ச்சு நான் ஏற்கனவே நிறையா மேட்ச் நான் சொல்லியிருக்கேன். டெஸ்ட் மேட்ச் இந்தியா மேட்ச்சை மூணு நாளில் முடிஞ்சிடும், நாலு நாளில் முடிஞ்சிடும் மேட்ச் அப்படின்னு சொல்லியிருக்கலாம். அதே மாதிரி முடிஞ்சு யார் வின் பண்ணா அப்படிங்கிறத சொல்கிறது நடந்திருக்கு. பழைய மேட்ச்லாம் நீங்கள் போய் பார்க்கலாம். இப்போ இந்த மேட்ச்லேயும் அந்த மாதிரி சுவாரஸ்யங்கள்லாம் நிறைய நிறையா இருக்குது. அதையும் சொல்கிறேன், அதை ஃபாலோ பண்ணிக்கிறேங்க. பிளேயர்ஸ் லிஸ்ட்டு லைனப்பில் யார் வர்றா அப்படிங்கிறத நீங்கள் பார்த்து அதை நீங்கள் சூஸ் பண்ணிக்கிறங்க. க்ரௌண்டை பார்த்துக்கிறங்க. அன்னைக்கு வெதர் எப்படி இருக்குங்கிறதையும் பார்த்துக்கிறங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணிக்கிறங்க. இப்போ முதல் நாள், அதாவது இருபத்தி ஆறு பன்னெண்டு இருபத்தி மூணு அன்னைக்கு நட்சத்திரம் என்னென்னா மிருகசீரிஷ நட்சத்திரம். காலையில் பத்து மணிலேருந்து மாலை ஆறு மணி வரைக்கும் மிருகசீரிஷ நட்சத்திரம் இருக்குது. அதோடைய அதிபதி செவ்வாய். அதுக்கப்புறம் ஆறு மணிலேருந்து இரவு பதினோரு மணி வரைக்கும் திருவாதிரை நட்சத்திரம், அதோடைய அதிபதி ராகு. அதுக்கப்புறம் மறுநாள் இருபத்தி ஏழாம் தேதி பத்து மணிலேருந்து ஆறு மணி வரைக்கும் திருவாதிரை நட்சத்திரம், அதிபதி ராகு. அதுக்கப்புறம் ஆறு மணிலேருந்து நைட்டு பதினோரு மணி வரைக்கும், அதாவது இரவு பதினோரு மணி வரைக்கும் புனர்பூச நட்சத்திரம், அதிபதி குரு. இருபத்தி எட்டாம் தேதி பத்து மணிலேருந்து மூணு மணி வரைக்கும் தான் புனர்பூச நட்சத்திரம் இருக்குது, அதிபதி குரு. மூணு மணிலேருந்து பதினோரு மணி வரைக்கும் பூச நட்சத்திரம், அதிபதி சனி. இருபத்தி ஒன்பதாம் தேதி காலைல பத்து மணிலேருந்து இரவு பதினோரு மணி வரைக்குமே பூச நட்சத்திரம் தான் இருக்குது, அதிபதி சனி. இப்போ இதில் என்ன அப்படி பார்த்தோம்னா இந்த நாலு நாளில் நாலு நட்சத்திரமும் நாலு நட்சத்திரம் வருது. அதாவது மிருகசீரிசம், திருவாதிரை, புனர்பூசம், பூசம். இந்த நாலு நட்சத்திரத்தில் மூணு நட்சத்திரம் அதிபதி வந்து அசுபக்கிர அதிபதி அப்படின்னு கூட சொல்லலாம். ஒரே ஒரு நட்சத்திரம் மட்டும் புனர்பூசம் நட்சத்திரம் அதிபதி மட்டும் சுபர் அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாம். ஆனால் அவர் சுபராக இருந்தாலும் எதில் இருக்காருன்னா மேசத்தில் வக்கரமாகி போயிருக்கார். சுபக்கிரகங்கள் வக்கரமானால் எப்படி நடக்கும் அப்படின்னா தீமைகள் தான் நடக்கும் அப்படின்னு சாஸ்திரம் சொல்லுது. சுபகிரகம் வக்கரமானால் அது நடக்கும், பாவகிரகம் வக்கரமானால் அது நல்லதுதான் செய்யும். அப்படி மாற்றி தான் நடக்கும். இப்போ இதில் யார் யார் ப்ளே பண்ண போகிறா? இப்போ இந்தியா ஃபஸ்ட்டு விளாண்டு, அதாவது இந்தியா ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணி சவுத் ஆப்ரிக்கா ஃபீல்டிங் பண்ணால் யார் யாருக்கு நல்லா இருக்குன்னு பார்ப்போம். இப்போ இந்தியா ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணாலும் சரி, சவுத் ஆப்ரிக்கா ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணாலும் சரி, இந்த ரெண்டு டீமில் எப்படி விளாண்டாலும் பொதுவாக விளையாடக்கூடிய பிளேயர்ஸ் அப்படி தான் சொல்ல போகிறேன். இப்போ ஆர் சர்மா அவர் எடுத்துக்கலாம், Y Jaiswal, V Kohli, S Iyer, R Ashwin, R Jadeja, M Siraj, J Bumrah, M Kumar. South Africa side A Markram, K Pietersen, K Verreynne, W Mulder, M Jansen, L Ngidi, N Burger. இவங்களை எடுத்துக்கலாம். மொத்தம் வந்து பதினாறு பேர் வருது. இந்த பதினாறு பேரில் நீங்கள் லைனப்பை பார்த்துக்கிட்டு பதினோரு பேர் ஈஸியாக எடுத்துடலாம். இதுதான் இந்த மேட்ச்சு உண்டான ஜோதிட ரீதியான கணிப்பு. என்னென்ன நட்சத்திரம் அப்படின்னு சொல்லிட்டேன். எத்தனை நாள் நடக்கும் மேட்ச் அப்படின்னா அஞ்சு நாள்லாம் போகாது, நாலு நாளில் நாலாவது நாள் மேட்ச் முடிஞ்சிடும். இதில் இன்னொன்று என்ன பார்க்கணும் அப்படின்னா, ரெண்டு கேப்டனுக்கும், அதாவது இந்தியா கேப்டன் ரோஹித் சர்மாவுக்கும் South Africa captain Temba Bavuma அவருக்கும் இந்த நாலு நட்சத்திரத்தில் ரெண்டு நட்சத்திரம் சப்போர்ட் பண்ணுது ரெண்டு பேருக்கும். ரெண்டு நட்சத்திரம் எதிர் எதிரெதிராக இருக்குது. அப்படிங்கிறப்ப இதில் சரிபாதியாக பிரித்து பார்க்கும்போது இந்தியா ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணால் இந்தியா கன்ஃபார்மாக வின் பண்ணிடும். அதாவது மேட்ச் முதல் நாள் கொஞ்சம் தாமதமாக தான் ஆரம்பிக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா செவ்வாயோட நட்சத்திரத்தில் ஆரம்பிக்குது, மிருகசீரிசம் மூணாம் பாதத்தில் ஆரம்பிக்குது. இந்த மூணாம் பாதம் அப்படிங்கிறது அவ்வளோ சிறப்பு இல்லை. கொஞ்சம் தாமதமாக ரெண்டு மணி நேரமோ அல்லது நாலு மணி நேரமோ கூட தாமதமாக தான் ஆரம்பிக்கிற மாதிரி இருக்கும் மேட்ச்சு. இப்போ நம்ம நாட்டு நேரப்படி ஒன்றரை மணி அப்படின்னா அங்கே வந்து பத்து மணி அப்படின்னு சொல்லியாச்சு. ஒரு நம்ம நாட்டு நேரப்படி ஒரு அஞ்சரை மணி ஆறு மணிக்கு மேலே கூட மேட்ச் ஆரம்பிக்கிற மாதிரி இருக்கும். அப்போ அங்கே வந்து ரெண்டு மணி மூணு மணி ஆயிரும். ஃபஸ்ட்டு நாள் மேட்சே அப்படி தான் இருக்கும். ஒருவேளை மழை வர்றதுனால கூட இருக்கலாம், மழையும் இடையில விட்டு விட்டு வர்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இப்போ இன்னொன்று என்ன பார்க்கணும் அப்படின்னா, ஒருவேளை சவுத் ஆப்ரிக்கா ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணாலும் இந்தியா தான் வின் பண்ணிடும். இப்போ இந்தியா வின் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் எழுபது சதவீதம் இருக்குது, முப்பது சதவீதம் சவுத் ஆப்ரிக்கா வின் பண்ணுற வாய்ப்பு இருக்குது. அப்போ ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. ஆனால் இந்த நாலு நாளில் ஒரு ரெண்டு நாள் மழையால் பாதிக்கப்பட்டால் ஆட்டம், அதாவது கொஞ்சம் டிலே ஆகி டிலே ஆகி விட்டு விட்டு, அதாவது மணிக்கணக்காக மூணு மணி நேரம் கழிச்சு நாலு மணி நேரம் கழிச்சு மேட்ச் ஆரம்பித்து கொஞ்சம் நேரம் விளாண்டுட்டு திரும்ப அதே மாதிரி அப்படி தொடர்ந்து வந்தால் ஒரு இடையில ஒரு ரெண்டு நாளைக்கு அந்த மாதிரி நடக்கும். அப்படி நடந்துச்சுன்னா மேட்ச் வந்து ட்ராவ் ஆயிரும். இரு அணிகளும் சமம் சமம் வெற்றி அப்படிங்கிற மாதிரி முடிஞ்சிடும் மேட்ச்சு. மழை இருந்தால். மழை இல்லை அப்படின்னா இந்தியா வின் பண்ணிடும். மழை இருந்தால் ரெண்டு அணிக்கும் சமம் ஒரு புள்ளி சமமாக போயிடும். அப்படித்தான் இருக்குது மேட்ச்சு. நாலு நாளில், அதாவது புனர் பூச நட்சத்திரம் என்றைக்கு முழுமையாக வருதோ அது இருபத்தி ஒம்பதாந்தேதி முழுமையாக இருக்குது. இரவு பதினொரு மணி வரைக்கும், காலைல பத்து மணி தான் இரவு பதினொரு மணி வரைக்கும் இருக்குது. அன்றைக்கே ரிசல்ட்டு வந்துடும், அதில் தெரிஞ்சுக்கலாம். இப்போ இதில் பெஸ்ட்டாக விளையாடக்கூடிய பிளேயர்ஸ் யார் யார் அப்படின்னு பார்த்தோம்னா பதினாறு பேர் சொல்லிக்கேன். அதிலேருந்து ஒரு ஒரு ஆளை குறைச்சிட்டு பதினஞ்சு பேரை சொல்ல போகிறேன். R Sharma, V Kohli, S Iyer, R Ashwin, R Jadeja, M Siraj, J Bumrah, M Kumar, A Markram, K Pietersen, K Verreynne, W Mulder, M Jansen, L Ngidi, N Burger. இது பதினஞ்சு பேரை சொல்லியாச்சு. இப்போ இதில் யார் கேப்டன் விஷயம் போடலாம் அப்படின்னா நல்லா ப்ளே பண்ணக்கூடிய பிளேயர்ஸ் யாருன்னா விராட் கோலி. அவர் வந்து ரெண்டு சதம் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ரோஹித் சர்மாவுக்கும் சதம் அடிப்பார். இந்த ரெண்டு பிளேயர்ஸ் தான் இந்தியா டீமை பொறுத்த வரைக்கும் ரெண்டு ரெண்டு பேர் தான் நல்லா விளையாடக்கூடிய பிளேயர்ஸு. சவுத் ஆப்பிரிக்கா சைடு சதம் அடிக்கிற அளவுக்கு அந்த மாதிரி பிளேயர்ஸ் யாரும் இல்லை. ஆனால் விக்கெட் போடுற அளவுக்கு பிளேயர்ஸ் இருக்காங்க. யாருனாக்கா எம் ஜென்சன், டபிள்யூ மோல்டர். இவங்க ரெண்டு பேருமே நல்லா விக்கெட் போடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது இந்த மேட்ச் முடிகிறதுக்குள்ள எத்தனை நாலு நாள் மேட்ச் அப்படின்னாக்கா அது கணக்கு பண்ணிக்கிறோங்க. இவங்க ரெண்டு பேரும் அதிகமான பாயிண்ட் எடுக்கக்கூடிய players. W Mulder, M Jansen, Virat Kohli, Rohit Sharma. அதுக்கு அடுத்தபடியாக R Ashwin, R Jadeja, M Siraj இவங்களை எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் ஜே பூம்ராக் அவரை எடுத்துக்கலாம். இப்போ நீங்கள் கேப்டன்சி யார் யாரை போடலாம் அப்படின்னா J Bumrah, M Siraj, R Jadeja, R Ashwin, Virat Kohli, அதுக்கப்புறம் எம் ஜென்சன், டபிள்யூ முல்டர். இவங்கள யாராவது நீங்கள் கேப்டன் விஷயாக போட்டுக்கிறங்க. ஒரே டீமில் போட்டாலும் பாயிண்ட் ஒன்று தான், எதிர் எதிர் அணியில் டீமில் போட்டாலும் பாயிண்ட் ஒரு மாதிரி பாயிண்ட்டு தான் வரும். இப்போ இன்றைக்கி வந்து ரெண்டு டீமும் யார் ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணால் செகண்ட் பேட்டிங் பண்ணா அப்படிலாம் சொல்லாமல் மொத்தத்துக்கே இந்த நாலு நாளில் பெஸ்ட்டாக விளையாடக்கூடிய பிளேயர் சொல்லியாச்சு. ரெண்டு சதம் அடிக்கக்கூடிய பிளேயர்ஸ் யார் அப்படிங்கன்னு சொல்லியாச்சு. நூறு ரன்னுக்கு மேலே எடுக்கக்கூடிய பிளேயர் அப்படிங்கிற யாருன்னு சொல்லியாச்சு. இப்போ இதில் லைனப்பில் யார் வர்றா வரலைங்கிற பார்த்து நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேஞ்ச் பண்ணி டீம் போட்டாலும் சரி, இல்லைன்னா ட்ரேடிங் பண்ணாலும் சரி, அது உங்களுடைய விருப்பம்.
மறுபடியும் இதில் இந்த இந்த வீடியோக்குள்ளே டெலகிராம் லிங்க் கொடுக்குறேன். நிறையா பேர் லிங்கு கனெக்ட் ஆகலை அப்படின்னு சொல்லி வாட்ஸ்அப்பில் அனுப்பிட்டே இருக்கீங்க. கொஞ்சம் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா பிஸியாக இருந்தாலும் இருக்கும், இல்லை நீங்கள் நெட்டு ப்ராப்ளமாக ஏதாவது இருக்கலாம். ஆனால் அதுக்கப்புறமா புது லிங்க் மாற்றினதுக்கப்புறமும் நிறையா நண்பர்கள் வந்துக்கிட்டே இருக்காங்க. ஏற்கனவே அந்த வீடியோ சவுத் ஆப்ரிக்கா இந்தியா இந்த டூரு வீடியோ போடுறதுக்கு முன்னாடி ஐயாயிரத்தி இரநூறு சப்ஸ்கிரைபர் தான் இருந்தாங்க. இப்போ ஆறாயிரத்தி இரநூறு போயிடுச்சு. கிட்டத்தட்ட ஆயிரம் சப்ஸ்கிரைபர் வந்திருக்கீங்க இந்த ஒரு அஞ்சாறு வீடியோவில். அவங்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நீங்கள் புதுசாக வந்ததுனால உங்களுக்கு நிறையா விஷயங்கள் தெரியாமல் இருக்கலாம். பழைய வீடியோ உங்களுக்கு டைம் கிடச்சா ஃப்ரீ நெட்டு கிடைக்கும்போது பாருங்கள். பழைய வீடியோக்களில் எப்படி ரிசல்ட் சொல்லியிருக்கேன் என்னங்கிற பார்த்துக்கிறங்க. நீங்கள் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கும் நீங்கள் ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். நான் அடுத்தடுத்த சீரியஸ் வந்து நான் போடலான்ட்டு இருக்கேன். பிபிஎல் மேட்ச் வந்து டெலகிராமில் வந்து சொல்லிக்கிட்டு தான் இருக்கேன். அதையும் ஃபாலோ பண்ணிக்கிறேங்க. டீம் வேணும் சரி, டீமாக கொடுக்க மாட்டேன், வின்னிங் ரிசல்ட் மட்டும் சொல்லுவேன். ட்ரேடிங் பண்ணுறவங்களுக்கு அது கொஞ்சம் நல்லா இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அது ட்ரேடிங் நல்லா பண்ண தெரிஞ்சவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நான் ஒரு சின்ன ஆடியோ ஒன்று போட்டு விட்டேன். அதாவது இந் இவ்வளோ நேரத்துக்குள்ளே இந்த மாதிரி விக்கெட் விழுகும், இவ்வளோ நேரத்தில் இவ்வளோ ரன் வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவேன். ஒரு முப்பது செகண்ட் அந்த மாதிரி ஆடியோ அதுவே போதும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அவங்களுக்கு கேட்குறவங்களும் நான் கொடுத்துக்கிட்டே இருக்கேன். உங்களுக்கும் வேணும் அப்படின்னாக்கா அந்த டெலகிராம் லிங்கில் வந்தீங்கன்னா அதில் அப்டேட் கொடுப்பேன். அதில் நீங்கள் அதிலேருந்து ஃபாலோ பண்ணிக்கிடலாம். இது முடிஞ்ச உடனே அடுத்து செகண்டு டெஸ்ட் மேட்ச்சு பதிவு பண்ணி போட்டு விட்றேன். அதுக்கடுத்து என்ன சீரியஸ் வருதோ, இந்தியா மேட்சை பொறுத்த வரைக்கும் இந்தியா மேட்ச் வந்துச்சு அப்படின்னா டுவெண்ட்டியாக இருந்தாலும் ஓடியாக இருந்தாலும் டெஸ்ட் மேட்சாக இருந்தாலும் நான் வீடியோ பதிவு பண்ணிடுறேன். ஓகே, அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுவோம். Thank you.